இப்பொழுது அரிட்டாபட்டி கிராமத்தின் சார்பாக பசுமையின், நம்ம வேளாண்மையின் அடையாளமான பசுமையின் அடையாளமாக ஐயா டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு பசுமை துண்டு அணிவிக்கப்படுகிறது. நாம் அனைவரும் ஆவலோடு எதிர்பார்க்கக்கூடிய, நமக்காக குரல் கொடுக்கக்கூடிய, என்றைக்கும் நம்மோடு தோளோடு தோளுண்டு போராடக்கூடிய பாட்டாளிகளின் தோழர், வட மாவட்டத்திலிருந்து நமக்காக எவ்வளவோ அவங்களுக்கு எவ்வளவோ பணி இருக்கு. இப்போதான் 4 நாளைக்கு முன்னாடி ஒரு பெரிய உழவர் மாநாட்டை, பல லட்சம் பேர் கூடின உழவர் மாநாட்டை நடத்தியிருக்காங்க திருவண்ணாமலையில். இன்று இப்போ எங்களுக்கு நேற்று கூட இந்த போராட்டத்திற்கு உங்களுக்கு எத்தனாயிரம் மக்கள் அனுப்பணும், எத்தனை லட்சம் மக்கள் அனுப்பணும் நீங்க சொல்லுங்கன்னு சொல்லி நமக்கு உத்தரவாதம் கொடுத்திருக்கூடிய ஒரு தலைவர் டாக்டர் ஐயா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இப்பொழுது தங்களுடைய சிறப்புரையாற்று.
அரிட்டாபட்டி மற்றும் நாயக்கர்பட்டி உள்ளிட்ட 50க்கும் மேற்பட்ட கிராமங்களில் டங்ஸ்டன் நிலக்கரி சுரங்கம் வர வேண்டாம், எங்களுக்கு அது தேவையில்லை என்று இந்த பகுதியில் வாழ்கின்ற 100 விழுக்காடு மக்கள் எதிர்க்கின்ற வகையில் அதை எதிர்த்து இங்கே வாழ்கின்ற மக்கள் கடந்த 2 மாதங்களாக தொடர் போராட்டங்களை செய்து வருகிறார்கள். இந்த போராட்டத்தை ஒருங்கிணைத்து இது போன்ற எதிர்ப்பு பிரச்சாரங்களை நடத்தி கொண்டிருக்கின்ற ஊர் மக்கள், அதிலும் குறிப்பாக இந்த கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற குமரேசன் அவர்கள், பார்த்திபன் அவர்கள் உள்ளிட்ட அனைத்து நிர்வாகிகளுக்கும் இந்த திட்டம் வேண்டாம், இது இந்த பகுதிக்கு மட்டுமில்ல தமிழ்நாட்டிற்கு தேவை கிடையாது என்று எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் கருத்து மட்டுமல்ல, இது பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும் கருத்து மட்டுமல்ல, இது தமிழ்நாட்டில் உள்ள ஒட்டுமொத்த மக்களுடைய கருத்தாக இங்கே நாங்கள் வந்திருக்கின்றோம். என்னுடன் வருகை தந்திருக்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சியின் பொதுச் செயலாளர், எங்க கட்சியினுடைய பொதுச் செயலாளர், அதாவது எங்க கட்சியில 3 பேருமே வந்திருக்கிறோம். யாரு? கட்சி தலைவர், கட்சி பொதுச் செயலாளர், கட்சி பொருளாளர். நம்ம கட்சி பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன் அவர்கள், அவரும் தேனி மாவட்டத்துக்காரர். எங்க கட்சியினுடைய பொருளாளர் சகோதரி திலகபாமா, அவங்க விருதுநகர் மாவட்டத்துக்காரங்க, திண்டுக்கல் பூர்வீகம். மாவட்ட செயலாளர் அழகர் சாமி, சண்முகநாதன், என்ன எத்தனை பேர் வந்திருக்கிறாங்க இங்க பகுதியில் இருக்கிறவர்கள் என்னுடன் இங்க எல்லாமே வந்திருக்கிறாங்க. இங்கே வருகை தந்திருக்கின்ற அத்துணை நிர்வாகிகளுக்கும் ஊர் பெரிய மக்கள், குறிப்பாக என்னுடைய தாய்மார்கள், என்னுடைய சகோதரிகள், அண்ணன்மார்கள், உழவு பெருங்குடிகள், ஊடக நண்பர்கள், காவல்துறை நண்பர்கள் உள்ளிட்ட உங்கள் அனைவருக்கும் அன்புமணி ராமதாசன் பணிவான வணக்கங்கள். உங்களை இங்க நான் மகிழ்ச்சியா சந்திக்க வரல, நீங்களும் மகிழ்ச்சியா இல்ல. நான் கோபத்தோட வந்திருக்கிறேன், மனசுல எல்லாம் கோபத்தோட தான் வந்திருக்கிறேன். எப்படி இப்படி ஒரு அநியாயம்? அரிட்டாபட்டியில மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டுல எங்க இந்த போன்ற அநியாயம் நடந்தா அங்க முதல் நிக்கிறது யாருன்னா எங்க மருத்துவர் ஐயாவும் நாங்களும் தான். காரணம், எங்க கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. பாட்டாளின்னா என்னம்மா, நெத்தியில யாருக்கு வேர்வை வருதோ அவன் பாட்டாளி. அது உழவர் இருந்தாலும் சரி, வியாபாரி நம்மளுடைய கூலிக்காரர் இருந்தாலும் யார் இருந்தாலும் சரி, பாட்டாளிகள். அப்படிப்பட்ட பாட்டாளி மக்கள் கட்சியில 90% யாருன்னா விவசாயிகள் தான், விவசாய குடிகள் தான். அப்படி எங்கே தமிழ்நாட்டில் அநியாயம் நடந்தாலும் அங்கே முதல் நிக்கிறது நாங்க தான். இது எங்களுடைய கடமை. இது கடமைக்காக எங்களுடைய கடமை என்ன? தமிழ்நாட்டில் ஒரு சென்ட் விவசாய நிலம் யாரும் கையகப்படுத்தக்கூடாது. எந்த அரசா இருந்தாலும், மத்திய அரசாலும் சரி, மாநில அரசாலும் சரி, யாருக்கும் அதிகாரம் கிடையாது. காரணம், இது நம் முன்னோர்கள் வாழ்ந்த மண், இது நம்முடைய அடையாளம், இது நமக்கு சோறு போடுற மண். இந்த மண்ணை அழிச்சிட்டு நாளைக்கு எங்க போய் சோறுக்கு அலைய போறோம்? அடையாளத்தை அழிச்சிட்டு எங்க போய் அனாதைகளா இருக்க போறோம் நம்ம? இதெல்லாம் கடந்த காலத்துல பார்த்துட்டோம் நிறைய. அதனாலதான் இந்த முறை முடிவா இருக்கிறோம். இங்க இருக்கின்ற 5000 ஏக்கர்ல ஒரு சென்ட் மண்ணை எடுக்க நாங்க விட மாட்டோம். எந்த எல்லை கூட நாங்க போவோம், எந்த எல்லை கூட நாங்க போவோம். எங்களுக்கு வரலாறு இருக்கு, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வரலாறு இருக்கு. இதே போன்றுதான் தூத்துக்குடியில 10,000 ஏக்கர் நிலத்தை எதுக்கு டாடா கம்பெனிக்கு டைட்டேனியம்காக, டாடா டைட்டேனியம் கம்பெனிக்காக தமிழ்நாடு அரசு தாராவத்து கொடுத்துட்டாங்க. எவ்வளவு? 10,000 ஏக்கர். அங்கே அன்றைக்கு எங்களுடைய மருத்துவரையா நேர்ல போய் அங்கேயே படுத்தார், அங்கேயே தங்கினார், அங்கேயே மக்களை திரட்டி தொடர் போராட்டம் நடத்தி பிறகு அரசாங்கம் நாங்க இந்த திட்டத்தை கொண்டு வர மாட்டோம் கையெழுத்து போட்டு. இது நடந்து எவ்வளவு நேரம்? 20 ஆண்டுகள் ஆகிறது. 20 ஆண்டுகள் ஆகிறது. இதுதான் பாட்டாளி. இங்க நான் அரசியல் பேசியோ எங்க கட்சியை பத்தி பேச வரல, கடந்த கால வரலாற்றை பற்றி பேசுறேன். இது யாருக்கு இந்த வரலாறு தெரியுமா? உங்களுக்கு இல்ல, அரசாங்கத்திற்கு. அரசாங்கத்துக்கு போய் சேரணும். இங்க நம்ம குரல் அரசாங்கத்தை போய் சேரணும், நம்ம எதிர்ப்பு அரசாங்கத்தை போய் சேரணும். ரெண்டு அரசாங்கமும் சரிதான், இங்க இருக்கிற அரசாங்கமும் சரி, மத்திய அரசாங்கத்துக்கு போய் சேரணும். ஓஹோ, இந்த மக்கள் விட மாட்டாங்கப்பா, அவங்க கூட எல்லாம் சேர்ந்துட்டாங்கப்பா. இதுக்கு பல தீர்வுகள் இருக்கிறது. அதாவது முதல்ல ரெண்டு பேரும் எப்படி ஏமாத்துனாங்க, மத்தியிலையும் சரி மாநிலத்திலும் சரி, இப்ப திமுக அரசு எப்படி உங்களை ஏமாத்துனாங்கன்னு பல பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது.
இது 2021 செப்டம்பர் மாதம். அப்பதான் இதை பத்தி ஜியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியான்னு இருக்கிறது, புவியியல் ஆராய்ச்சி மையம், இந்த பகுதியில டங்ஸ்டன் இருக்கிறது என்று தமிழக அரசுக்கு ஒரு தகவல் அனுப்புறாங்க 2021 செப்டம்பர் மாதம். அப்போ இது போன்ற சுரங்கத்திற்கு ஏலம் விடுவத அதிகாரம் வந்து மாநில அரசுக்கு அப்ப இருந்தது, தமிழ்நாடு அரசுக்கு அதிகாரம் இருந்தது, ஏலம் விடுறதுக்கு அதிகாரம் இருந்தது. அப்பயும் தமிழ்நாடு அரசு அமைதியா தான் இருந்தது, அதை பத்தி கண்டுக்கல. அவங்களுக்கு ஒரு ஆசை என்ன, சரி இதில் எப்படியாவது ஏலம் விட்டுட்டு காசு சம்பாதிச்சிடலாம், அப்படியே அமைதியா விட்டுட்டாங்க. அதன் பிறகுதான் 2023 ஆகஸ்ட் மாதம் தான் ஒரு சட்ட திருத்தம் வந்தது மத்தியில. என்னன்னா, எங்க தமிழ்நாட்டில் இந்தியாவில எங்கேயாவது ஏலம் விடணும், அது வந்து மத்திய அரசு தான் செய்யணும், மாநில அரசுக்கு உரிமை இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதன் பிறகு 2023 அக்டோபர் மாதம் தமிழ்நாடு அரசுல இருந்து மத்திய அரசுக்கு ஒரு கடிதம் அனுப்புறாங்க. அப்பயும் அரிட்டா பற்றியோ டங்ஸ்டன் பத்தி எல்லாம் பேசுற அந்த கடிதத்துல என்ன சொல்றாங்கன்னா, இந்த அதிகாரம் எங்களுக்கு வேணும், மத்திய அரசு எங்க அதிகாரத்தை நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு ஒரு லெட்டர் எழுதுறாங்க. தவிர இங்க இந்த டங்ஸ்டன் நிலக்கரி சுரங்கத்தை நிறுத்துங்கள்லாம் லெட்டர்லாம் யாரும் போடல, தமிழ்நாட்டு அரசு இருந்து போடல, லெட்டர் போடல. மத்திய சட்டம் முடிஞ்சு போச்சு. அதன் பிறகு இங்கே வந்து ஆய்வு பண்ணி இந்த ஏல விடத்துக்கு மத்திய அரசு தயார் செஞ்சுட்டு இருக்காங்க. எப்படியாவது இந்த நிலம் எவ்வளவு தெரியுமா? 5000 ஏக்கர், 2015 ஹெக்டேர், 2115 ஹெக்டேர்னா 5000 ஏக்கர். இதை எப்படியா எடுத்துட்டு போயிடலாம். இந்த 5000 ஏக்கர் எப்படிப்பட்ட மண் இது? நம்முடைய பாரம்பரியம், நம்முடைய விவசாயம், பல்லுயிர் வாழ்விடம் இது. அது நம்முடைய பல்லுயிர் பாரம்பரிய தளம் இது. நம்முடைய வழித்தடங்கள் இருக்கிறது, தமிழ் பாரம்பரிய அடையாளங்கள் இருக்கிறது, 70 ஏரிகள் இருக்கிறது, 3 தடுப்பணைகள் இருக்கிறது, 200 சுனைகள் இருக்கிறது. அந்த சுனையில தண்ணி குடிச்சோம்னா அவ்வளவு உடம்புக்கு நல்லது, உடலுக்கு நல்லது, மனசுக்கு நல்லது. இது போன்ற எங்கேயாவது கிடைக்குமா? அதெல்லாம் எங்கேயாவது கிடைக்குமா? 250 வகையான பறவைகள் இருக்கிறது, கழுகுகள் இருந்து உட்பட எல்லா பறவைகள், விலங்குகள் எவ்வளவு இருக்கிறது இதுல. இதை அழிக்கணும்னு யார் நினைச்சாலும் அவனை சும்மா விடக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் அவன் படுவாரு. ஏன்னா நான் ஒரு உழைப்பாளியா உழவனா நான் சொல்றேன். நம்ம மண்ணை அழிக்கிற யார் நினைச்சாலும் அவன் நல்லா இருக்க மாட்டான்.
இப்ப தமிழக அரசு இப்பொழுது நாணம் ஆடிக்கொண்டிருக்கிறது. மத்திய அரசு திட்டமிட்டு இதை எப்படியாவது ஏலம் விடணும், ஏலம் விடணும். இதுல எல்லாரும் கவனிக்க வேண்டியது என்னன்னா, யாருக்கு தெரியுமா ஏலம் விட்டாங்க? தூத்துக்குடி ஸ்டெர்லைட் கம்பெனி தெரியலமா? தெரியுமா? தூத்துக்குடியில ஸ்டெர்லைட் கம்பெனியில அங்க சுத்தி இருக்கிற மக்களை அழிச்சாங்க. மண்ணையும் காத்தையும் தண்ணியும் அழிச்சு சுற்றுச்சூழலை கேடு பண்ணி சுற்றுச்சூழலை அழிச்சு அந்த கம்பெனி, எந்த கம்பெனி? ஸ்டெர்லைட் கம்பெனி தான் இங்க வந்து இந்த மண்ணை அழிக்க ஏலம் எடுத்திருக்கிறாங்க. எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் இது. திமுக ஒரு பக்கம் ஸ்டெர்லைட் நாங்க எதிர்ப்போம்னு சொல்லிட்டு, ஆனா இப்ப ஸ்டெர்லைட் தோல் மேல கைய போட்டுட்டு எப்படியாவது நீ உள்ள நுழைஞ்சிடு, நாங்க ஒண்ணும் கண்டுக்க மாட்டோம். இதுதான் ரெண்டு நாடகம் நாடகம் ஆடிட்டு இருக்கிறாங்க. ஸ்டெர்லைட் கம்பெனி அங்க நாசப்படுத்திட்டாங்க. அதனால எத்தனையோ பேரு துப்பாக்கி குண்டுல சுட்டாங்க, பார்த்தோம். இங்க அப்படிலாம் நடக்க போறதில்லை, நாங்க விட்டுட போறதில்லை உங்களெல்லாம். அதனால அதை பத்தி கவலைப்படாதீங்க. இங்க அரிட்டாப்பட்டி பகுதியில டங்ஸ்டன் இருக்கு, இன்னும் தகவல் நிறைய கொடுங்கன்னு கேக்குறாங்க. தமிழ்நாடு அரசு அப்பயும் என்ன சொல்றாங்க, எங்க வேண்டாங்க, இங்க சுரங்க வேண்டாம்னு சொல்லல. தகவல் எல்லாமே யார் கொடுத்தா? தமிழ்நாடு அரசு, மத்திய அரசு கொடுக்கிறான். 5000 ஏக்கரு இங்க இருக்குது, இந்த மலை இருக்குது, அது இருக்குது, இதெல்லாம் தகவல் கொடுத்து நீ நடத்திக்கோன்னு சொல்றான். இந்த ஏலம் தயாரிக்கிற நேரத்துல எத்தனையோ முறை தமிழ்நாடு அதிகாரிகள் மத்திய அரசு கூட்டத்துல போய் கலந்துக்கிட்டாங்க. மீட்டிங் நடக்குதுங்க டெல்லியில. இந்த ஏலம் நடக்கிறதுக்கு முன்பு மீட்டிங் நடக்குது. இதெல்லாம் அது எல்லாத்துலயும் தமிழ்நாடு அதிகாரிகள் போய் கலந்துக்கிட்டாங்க. கலந்துக்கிட்டு ஏலம் வரலாம் பிப்ரவரி மாசம், பிறகு நவம்பர் மாதம் வரைக்கும் அமைதியா இருந்த தமிழ்நாடு அரசு 10 மாதம் அமைதியா இருக்கிறாங்க. இந்த அமைதி காரணம் என்ன? பேரம் பேசுறாங்க. யார்கிட்ட பேரம் பேசுறாங்க? வேதாந்தா, ஸ்டெர்லைட். வேற எதுக்கு என்ன, வேற என்ன அர்த்தம் எடுத்துக்க முடியும்? இது பெரிய சூழ்ச்சி. இது எல்லாம் சேர்ந்துதான் கொள்ளடிக்கிறதுக்கு தான் திட்டமிட்டு இருக்கிறாங்க. அதன் பிறகுதான் பாட்டாளி கட்சி நீங்க போராட்ட பிறகுதான் அப்பதான் பார்த்தேன், ஓ இது இவ்வளவு பெரிய பிரச்சனையா, உடனே போடுறேன். போட்டு நான் எனக்கு எல்லாம் அனுப்பிச்சு விட்டேன். நான் போய் கேளுங்க, நேரடியாக போய் பாருங்கன்னு கட்சி பொருளாளர், மாவட்ட செயலாளர் எல்லாம் போய் அனுப்பிச்சு விட்டுறேன். ஆமாங்க உண்மைன்னு உடனே ஒரு அறிக்கை முதல்ல விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் சொல்லிட்டேன், போன் மூலியமா சொல்லிட்டு போய் சொல்லுங்க, மக்கள் கிட்ட சொல்லுங்க, நிச்சயமா இங்க அந்த திட்டம் வராது, உத்தரவாதம் நீங்க கொடுங்க, பாத்துக்கலாம், ரெண்டுல ஒண்ணு பாத்துக்கலாம்.